நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அன்று செந்தில் பாலாஜி, இன்று ஜெகத்ரட்சகன். ஆள் இல்லாத தருணத்திலேயே ஆட்டத்தை ஆடும் அமலாக்கத்துறை. அதிர்ச்சியில் திமுக மற்றும் முதலமைச்சர். உங்களுக்கு நினைவிருந்தா சரியா கண்டுபிடித்து விடுவீர்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் அதிரடியாக கைது செய்கின்ற பொழுது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. அவர் சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் சுற்றுப்பயணங்களில் இருந்தார், அந்நிய முதலீடுகளை கொண்டு வருவதற்காக. அந்த தருணத்தில் RS Bharathi அவர்கள் கூட சொன்னார், முதலமைச்சர் அவர்கள் இல்லாத தருணமாக பார்த்து பாஜக வேலை காட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தார். உங்க எல்லாருக்கும் நினைவிருக்கும். அன்றைக்கு தான் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கும் ஜெகத்ரட்சகன் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற அபராதமாக இருந்தாலும் சரி, அவருடைய சொத்து முடக்கமாக இருந்தாலும் சரி, முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை, அவர் அமெரிக்காவில் இருக்கின்றார். அந்த தருணம் பார்த்து அமலாக்கத்துறையானது அதிரடி காட்டியிருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள் யதார்த்தமானவையா இல்லை நேரம் பார்த்து அடிக்கிறாங்களா அப்படின்றத அந்த வீடியோ நம்ம விரிவாகவே பார்க்க போகிறோங்க. இரண்டாவதாக பார்க்க போவது, முதல்வருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய துரைமுருகன், நான் கட்சி விட்டு போனோமா, முதல்வருடன் நேரடி மோதல். கிட்டத்தட்ட 52 ஆண்டு காலமாக திமுக இருக்கக்கூடியவர், எல்லாரிடத்திலும் விசுவாசத்துடன் இருக்கக்கூடியவர், திடீரென நான் கட்சி விட்டு போனோமா என்று சொல்லி முதல்வருக்கு எதிராகவே போர்க்கொடி உயர்த்தி இருக்கின்றார். என்ன நடந்தது? திமுக சார்புடைய இணையதள செய்தியான ஒன் இந்தியாவில் இந்த செய்தி வந்திருக்குது. அந்த செய்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றேன். ரஜினிகாந்த் அவர்கள் பேசின விஷயமானது திமுகக்குள்ள விசுவாசமாக இருந்தவர்களையே குத்தி கலறி இருக்கிறது. சரி, துரைமுருகன் அவர்கள் போர்க்கொடி உயர்த்தியிருக்கின்றாரு, அதுக்கு முதல்வர் என்ன சொன்னார், எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துலாமா? நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் திமுக இருக்கக்கூடிய சீனியர்களை பற்றி சொன்னார். நிறைய ரேங்க் வாங்கிட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டேன் என்று அடம் பிடிக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னதும் இல்லாம துரைமுருகன் அவர்களின் பெயரை குறிப்பிட்டு சொன்னார். அது துரைமுருகனுக்கு மட்டுமே பாதிப்பில்லை, திமுக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சீனியர்களுக்கும் பாதிப்பாக இருந்தது. இந்த விஷயம் தொடர்பாக நம்முடைய துரைமுருகன் அவர்கள் யாரெல்லாம் திமுகவுடைய பெரும்புள்ளியா இருக்கிறாங்களோ அவங்ககிட்டலாம் சொல்லி சொல்லி குறைப்பட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம ரஜினிகாந்த் அவர்களை பத்திரிகையாளர் முன்பாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். இதை கேள்விப்பட்ட ரஜினிகாந்த் அவர்கள் முதல்வருக்கே போன் பண்ணதாக ஒரு தகவல். உடனடியாக நம்முடைய துரைமுருகன் அவர்களிட்ட போன் போட்டுக்கிறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். என்னங்க, ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக என் மீது மாறாத அன்பு கொண்டவர், என் மீது இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக அப்படி பேசியிருக்கின்றார். அரசியல் களத்தில் எத்தனையோ விமர்சனங்களை கடந்து வந்த நீங்கள் இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன விஷயத்தை பொது வழியில் பார்க்குற ஆள்கிட்டலேயும் சொல்லிட்டு இருக்கீங்களாமே. நீங்கள் கிளம்பி உடனே வாங்க, அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு அழைத்திருக்கின்றார் துரைமுருகன் அவர்களை முதலமைச்சர் அவர்கள். துரைமுருகனும் நேராக வந்திருக்கின்றார். நான் கட்சி விட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கின்றார். பாருங்க, முதல்ல ரஜினிகாந்த் விஷயத்துக்கு முடிவு கட்டி விட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனை அனுப்பியிருக்கிறாங்க. துரைமுருகனும் போயிட்டு செய்தியாளருக்கு முன்பாக, நான் ரஜினிகாந்த் பற்றி குறிப்பிட்டது நகைச்சுவை தான், அதை பகைச்சுவையாக ஆக்கி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். ஆனால் போயிட்டு வா என்று சொன்னார் இல்லையா துரைமுருகனை. ஆனால் துரைமுருகன் அவர்கள் வரவே இல்லையா. வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து கடைசியில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் மற்ற அமைச்சர்கள் புடை சூழ நம்ம கலைஞருடைய நினைவிடத்துக்கும் அண்ணாவுடைய நினைவிடத்துக்கும் போய் மரியாதை செலுத்திவிட்டு வீட்டுக்கு வந்தார். என்னங்க, அண்ணா கலைஞர் நினைவிடத்துக்கு போனோம், நீங்கள் வரணும் என்று அழைச்சேன், ஏன் வரல அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு துரைமுருகன் சொன்னாராம், என்னங்க ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் புரிந்து பேசினாரா புரியாத பேசினாரா எனக்கு தெரியாது. ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினதை நீங்கள் ஆமோதிக்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டதும் சிரித்து ஏற்றுக்கொண்டதும் எனக்கு வேதனையாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, திமுக கட்சிக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தை யார் வேண்டுமானாலும் பொது வெளியில் பேசலாம், இல்லை அந்த கட்சியினுடைய தலைவருக்கு முன்பாகவே கட்சிக்கு சம்பந்தப்படாதவங்க பேசலாம் என்ற நிலையை உருவாக்கிட்டீங்களே. இன்னைக்கு ரஜினி பேசிட்டாரு, மற்றவங்க பேசுகின்ற பொழுது மட்டும் நடவடிக்கை எடுப்பீங்களா? ரஜினி பேசினா நடவடிக்கை கிடையாது, கட்சிக்காரன் பேசினா நடவடிக்கை எடுப்பீங்களா? அப்போ உங்கள் கைகள் கட்டப்பட்டு விடாதா? கட்சி விஷயங்களை பேசக்கூடாது, கட்சியில் இருக்கிறனா இருந்தாலும் சரி, இல்லை வெளியிலிருந்து வருகின்ற கெஸ்டாக இருந்தாலும் சரி, பேசக்கூடாது என்ற விதி இருக்கே இல்லையா? ஏன்னா கட்சிக்குள்ளே குழப்பம் ஏற்படும். அப்படி இருக்கும்போது வெளியிலிருந்து வருகின்ற ஒரு நபர் இன்னைக்கு கட்சி தொடர்பாக சீனியர்கள் தொடர்பாக பேசுகிறாருன்னா நீங்கள் பார்த்துட்டு இருந்தது ரொம்ப தப்பு அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் முதல்வர்கிட்ட நேரடியாகவே சொல்லிட்டாராம். அதனால தான் நான் வரல அப்படின்னுட்டாராம். இரண்டாவது, என் மீது அன்பு இருக்கிறது ரஜினிகாந்த் அவர்களுக்கு, நாங்கள் நீண்ட கால நண்பர்கள், அதனால் என்ன விமர்சனம் பண்ணலாம். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட சீனியர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு ரஜினிகாந்த் அவர்கள். அவங்கெல்லாம் என்னிடம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, கட்சிக்காக ரஜினி அவர்கள் என்ன பண்ணார், ஏன் அப்படி பேசணும், யார் சொல்லி பேசினாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாங்க. ஒன்று நீங்கள் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க, இல்லை நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் நம்ம முதல்வர்கிட்ட கோபப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி விஷயத்தை இவ்வளோ பப்ளிக்காக மேடையில் பேசுகிறாருன்னா யாராவது சொல்லித்தான் பேசியிருப்பாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாராம். சொல்லுங்க யார் சொன்னாங்க அப்படின்னுட்டு. எ.வ. வேலு அவர்கள் சொல்லி கொடுக்காம நிச்சயமாக யாரும் பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. எ.வ. வேலு மீது நடவடிக்கை எடுங்க, எ.வ. வேலு அவர்கள் தான் பேச சொல்லியிருக்கிறாரு. கட்சியில் யார் பொதுச் செயலாளர்?
எப்படி ரஜினிகாந்த் பேசலாம்? இன்னைக்கு அத்தனை சீனியர்களும் கட்சி விட்டு போனோமா இல்லை நான் கட்சி விட்டு போனோமா அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் நம்ம முதல்வருக்கு எதிராகவே போர்க்கொடி உயர்த்திருக்கின்றார். எவ்வளவு ஆண்டு காலம் கட்சிக்குள்ளே இருந்தாலும் சரி, என்னுடைய விசுவாசத்தை பார்த்திருந்தும் சரி, அடுத்தவர் விமர்சனம் பண்ணுகின்ற போது அதை அங்கீகரிக்கிற மாதிரி நீங்கள் நடந்து கொண்டது எனக்கு வேதனை தருகிறது, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயத்தை விட்டு கிளம்பியிருக்கிறார். இருங்க இருங்க, போகாதீங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிக்குவோம், இனிமே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் சொல்லி முடிக்கல, நம்முடைய அண்ணா உதயநிதி அவர்கள் போயிட்டு திமுகவில் இருக்கக்கூடிய பொறியியல் அணி இருக்கிறது, அந்த அணியினுடைய பரிசு வழங்குகின்ற விழாவில் போயிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் பேசினார் தெரியுமோ? அவர் பேசினதுக்கு எவ்வளோ கைத்தட்டல் வந்தது தெரியுமோ? அதனால் கட்சியில் இருக்கிறவங்க பல பேர் ரஜினிகாந்துடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆகையினால் நம்ம கட்சியில் சீனியர்கள் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அந்த ஏகப்பட்ட இளைஞர்களை நம்ம கட்சிக்குள்ளே இணைத்து அவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் சீனியர்கள் வழிவிட்டு ஜூனியராக இருக்கக்கூடிய இல்லை இளைஞராக இருக்கக்கூடியவங்களை கைப்பிடித்து அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும். சீனியர்கள் வழிகாட்ட வேண்டும். நான் ரஜினிகாந்த் பேசுனத மனசில் வச்சுக்கிட்டு பேசலை, அது தப்பாக போயிடும். ஆனால் அந்த அரங்கத்தில் ரஜினிகாந்த் பேசின பிறகு கைத்தட்டல் வந்ததா இல்லையா? அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டார்களே இல்லையா? அதனால் சீனியர்களை பொறுத்த வரைக்கும் இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். ஸோ இதெல்லாம் ஏவாவேல் அவருடைய திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா போகிறாரு. அதனால் துரைமுருகன் கூட இருந்து வழி அனுப்பி வைக்கலன்னு வச்சுங்களேன், இந்த மோதல் வெளிப்படையாக இன்னும் உச்சம் தொட்டுவிடும். ரஜினிகாந்த் கொளுத்தி போட்டது திமுகக்குள்ள நல்லாவே பற்றிக்கிட்டு எரியுதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஊடகங்களுக்கு ஊறுகா ஊட்டின மாதிரி ஆயிடும். தேவையில்லை, வந்து என்ன அமெரிக்காவுக்கு வழி அனுப்பி விட்டுட்டு நீங்கள் எங்கன்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நாம் கொஞ்சம் பிகு காட்டினோம்னா அமெரிக்கா போகின்ற தருணத்தில் கட்சி தொடர்பாக ஆட்சி தொடர்பாக ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும், இல்லை நிர்வாகம் பண்ணுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்லாம் நினச்சாரு. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு போகணும், யார் கட்சியை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உதயநிதி கிட்ட சொல்லிவிட்டு தான் போயிருக்கிறார். அதனால் இன்னைக்கு ஆட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தினுடைய தலைமைச் செயலாளர் இருக்கக்கூடிய முருகானந்த் அவர்கள் வந்து அன்றாட வேலைகளை கவனித்துக் கொள்ளுகின்றார். கட்சி ரீதியான வேலைகளை வந்து உதயநிதி அவர்கள் கவனித்துக் கொள்ளுகின்றார். அதனால் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி எந்த தோய்வும் ஏற்படவில்லை. அதனால் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்வர் போனதுலேருந்து அறிவாலயம் பக்கம் வரலை அப்படின்னு பேசப்படுகிறது. தலைவர் இல்லாத தருணத்தில் கட்சி அலுவலகத்தில் செயலாளர் தான் இருந்து எல்லாவற்றையும் பார்க்கணும், அது சட்ட விதி எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் துரைமுருகன் அவர்கள் வந்து முதல்வர்கிட்ட முரண்டு பிடித்தது இன்னும் அவர் மனது ஆறலை என்பது தான் நமக்கு நன்றாக தெரிகிறது. ஏன்னா வந்தமா விழாவை பார்த்தோமா என்று போகாமல் ஒரு மாபெரும் கட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி போட்டு போனால் சீனியராக இருந்து எவ்வளவோ வழிகளை பார்த்துருப்பாங்க, எத்தனையோ பேருக்கு வழி விட்டு நின்று இருப்பாங்க. அவங்கள பார்த்து இன்னும் ரேங்க் எடுத்த பிறகு கிளாஸில் உட்காந்துட்டு இருக்காங்க, கிளாஸ் விட்டு போக மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதோட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட் இல்லை, ரஜினிகாந்த் அவர்கள் தப்பாக சொல்லிட்டார், அவரு தான் ஆசிரியராகவே இருந்திருக்கணும். நான் குழந்தையாக மணலில் விளையாடுகின்ற தருணத்திலேயே துரைமுருகன் அவர்கள் அமைச்சராக இருந்தவர் அப்படின்னா எவ்வளோ பெரிய சீனியர் பாருங்க. அவர் ஆசிரியராக இருக்கணும், ஆனால் இன்னும் கூட ஸ்டூடெண்ட்டாக வச்சுருக்காங்க பாருங்க, அது மனசு வலிக்கிறது அப்படின்னு சொன்னார். அதோட நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டார். துரைமுருகனுக்கு என்னைக்குமே வந்து சிஎம் பதவி கொடுக்க போகிறது கிடையாது, முதல்வருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான் சிஎம் ஆக போறார். ஆனால் அமெரிக்கா போயிருக்கின்ற இந்த தருணத்திலேயாவது வந்து துரைமுருகனுக்கு இடைக்கால முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு கொளுத்தி போட்டார். KP Munusamy அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் சொல்லாமல் தைரியமாக அவ்வளோ சீனியர்கள் இருக்கின்ற இடத்துல வந்து நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏவா வேலு மற்ற யார் சொல்லியிருந்தாலும் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் இதை பேச மாட்டார், ரஜினிகாந்துக்கு தெரியும். கட்சிக்குள்ள மூன்றாவது நபர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படுகின்ற ஆளு ரஜினிகாந்த் கிடையாது, அவருக்கு அறிவு ஆற்றல் இருக்குது. ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்கணும், இல்லை உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டு பேர் சொல்லியிருந்தால் தான் இதை பேசியிருப்பார். அதனால் ஸ்டாலின் ஐயா இவர் ரஜினிகாந்தை பேச வச்சு ஆழம் பார்த்துருக்கிறார். இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்பாகவே ஒட்டுமொத்தமாக நிகழ்ந்து போய்விட்டது. எல்லா குமுறல்களையும் நம்ம முதல்வர்கிட்ட கொட்டி தீர்த்திருக்கிறாரு. போயிட்டு வந்த பிறகு கூட நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைப்பது சிக்கல் தான், துரைமுருகனை சமாதானப்படுத்தாத வரைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் எப்போதெல்லாம் வெளிநாடு போகிறாரோ அப்போதெல்லாம் வந்து அமலாக்கத்துறையானது ஆக்டிவேட் ஆயிடுது. அந்த விதத்தில் செந்தில் பாலாஜி அவர்களை அன்றைய காலகட்டத்தில் தட்டி தூக்கினாங்க. இப்போ நம்முடைய ஜெகத்ரட்சன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கும் விதமாக அவருக்கு 908 கோடி அபராதம் விதிக்கப்பட்டிருக்குது. அவருடைய சொத்து மதிப்பில் கிட்டத்தட்ட 89.16 கோடி அளவுக்கு அசையும் சொத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி வச்சிருக்கிறது அமலாக்கத்துறை. இது எப்படிரா அப்படின்னு பார்க்கின்ற போது 2020 வருமான வரித்துறை வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டார் என்று சொல்லிட்டு ஜெகத்ரட்சன் வீட்டெலாம் வந்து ஆய்வு நடத்துகிறாங்க. பல ஆவணங்களை அள்ளி செல்கின்றார்கள். அந்த ஆவணத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறையானது மீண்டும் களம் இறங்குகிறது. அமலாக்கத்துறை வந்து சோதனையிடுகிறது. அப்படி சோதனையிடுகின்ற போது அன்றைய காலகட்டத்தில் எல்லாம் விசாரித்து விட்ட பிறகு 89 கோடி அளவுக்கான அசையும் அசையா சொத்துக்களை முடக்குகிறது அமலாக்கத்துறை.
பிறகு சென்ற ஆண்டு மீண்டும் ஜெகத்ரட்சகன் வீட்டில் வந்து அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் ஒரே நேரத்தில் வந்து ஆய்வு நடத்துகின்றார்கள். அந்த சோதனையில் ஏகப்பட்ட விவரங்கள் அள்ளி செல்லப்படுகிறது. அந்த அள்ளி செல்லப்பட்ட அடிப்படையில் வந்து நீங்கள் ஆர்பிஐக்கு தெரியாமல் சிங்கப்பூரில் சில்வர் பார்க் என்ற நிறுவனத்திடம் இருந்து ஆர்பிஐக்கு தெரியாமல் 70 லட்சம் பங்குகளை வாங்குகின்றார் ஜெகத்ரட்சகன் அவர்கள். அப்படி வாங்கினவர் திடீர்னு வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அதில் 40% பங்குகளை தன் மனைவி பெயர்லையும், 30% பங்குகளை தன்னுடைய மகள் பெயர்லையும், மீதி இருப்பதை தன் மகன் பெயர்லையும் அப்படியே மாற்றிடுறாரு. அது மட்டும் இல்லை, இலங்கையில் கூட 9 கோடி அளவுக்கு அந்த இடத்துல முதலீடு பண்ணியிருக்கிறார். இவையெல்லாம் ஆர்பிஐக்கு தெரியாமல் பண்ணியிருக்கிறார். அதனால் ஆர்பிஐ ஆனது அந்நிய செலாவணி மோசடி என்ற அடிப்படையில் இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் நம்ம ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு அபராதம் 908 கோடி விதிக்கப்பட்டிருக்கிறது. அதோட அமலாக்கத்துறையானது அவருடைய சொத்து 89.19 கோடி அளவுக்கு முடக்கவும் பட்டிருக்கிறது. இது சும்மா மட்டும் முடக்கலைங்க. நம்முடைய ஜெகத்ரட்சகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க, பணம் சம்பாரிச்சிருக்கீங்க வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலமாக, அந்த பணத்தை ஆர்பிஐக்கு கணக்கு காட்டியிருக்கணுமா இல்லையா? கணக்கு காட்டாமல் அப்படியே வெளிநாட்டிலேயே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய முதலீட்டு பங்குகளை வாங்கியிருக்கிறீங்க, அதை உங்களுடைய குடும்பத்தினருக்கும் மாற்றியிருக்கிறீங்க, ஆர்பிஐக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த நோட்டீஸுக்கு நம்முடைய ஜெகத்ரட்சகன் அவர்கள் பதில் அளித்தாரா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த நோட்டீஸை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை விசாரித்திருக்கின்றார். ஆனால் அமலாக்கத்துறை விஷயத்திலேயோ இல்லை ஆர்பிஐ விஷயத்திலோ நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெகத்ரட்சகனுடைய மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மீண்டும் அதே உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போகிறாரு. மேல்முறையீட்டிலும் வந்து ஜெகத்ரட்சகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்நிய செலாவணி மோசடியை ஈடுபட்டிருக்கின்றார். சட்டம் 37 என்ற அடிப்படையிலும் மற்றும் சட்டம் 16 என்ற அடிப்படையிலும் நாங்கள் அமலாக்கத்துறை ஆர்பிஐ விஷயத்தில் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மனுவை தள்ளுபடி பண்ணிவிட்டாங்க. அதனால தான் நேற்று முதலமைச்சர் இல்லாத தருணத்தில் திடீரென வந்து 908 கோடி அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய ஜெகத்ரட்சகன் மீது. அவருடைய சொத்துக்கள் முடக்கமாக இருந்தாலும் சரி, அபராதம் விதித்ததாக இருந்தாலும் சரி, என்னையா இது, நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத பொழுதே இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்களே அமலாக்கத்துறையினர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வருத்தம் அடைந்திருக்கிறது. அதாவது ஜெகத்ரட்சகன் தான் திமுகவுடைய கஜானா. அந்த கஜானாவிலேயே தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையானது கை வைத்து கொண்டே இருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் கிட்டத்தட்ட ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான 40 இடங்களில் இந்த வருஷம்தான் ஒட்டுமொத்தமாக ரெய்டு விட்டாங்க. அங்கே என்ன அள்ளி போனாங்கன்னே தெரியல. ஜெகத்ரட்சகனும் வந்து பார்த்திங்கன்னா என்ன கைப்பற்றப்பட்டதுன்னு சொல்லலை. அதோடு போச்சுன்னா அமலாக்கத்துறையும் அப்புறம் வருமான வரித்துறையும் என்ன கைப்பற்றணும் என்று சொல்லலை. ஆனால் ஆய்வின் அடிப்படையில், ஆவணங்கள் அடிப்படையில் இந்த அபராதமும் சொத்து முடக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சொத்து முடக்க விவரம் என்பது ஒரு மாதத்துக்கு முன்பாகவே வந்து அமலாக்கத்துறை முடிவெடுத்துட்டு இருக்குது, தீர்ப்பும் வந்துவிட்டு இருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் வெளியிடாமல் இப்போ வந்து வெளியிட்டிருக்கிறாங்கப்பா. சரியாக முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு போனதுக்கு பிறகு. அதனால தான் திமுகவினர் குழம்பி போயிருக்காங்க. ஸோ ஆள் இல்லாத தருணத்தில் இவங்க சித்து வேலை காட்டுறாங்க. ஸோ பெரிய திட்டமிடுதல் இருக்குதோ. இப்போது செந்தில் பாலாஜி, அடுத்து ஜெகத் ரட்சகன், இனி வருங்காலத்தில் யார், எதற்காக முதலமைச்சர் இல்லாத தருணத்திலே இந்த மாதிரி வேலை காட்டுறாங்க அப்படின்னு குழம்பி போயிருக்கிறது. எல்லாம் இருக்கட்டும் ஐயா, ஜெகத் ரட்சகன் தப்பு பண்ணாரா இல்லையா, செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பு பண்ணாரா இல்லையா, இதற்கான விடையை திமுக இருக்கிறவங்க சொல்லிட்டாங்கன்னா அமலாக்கத்துறையும் சரி, வருமான வரித்துறையும் சரி, ஆர்பிஐயும் சரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்த நடவடிக்கை சரியாக தப்பான்னு நமக்கு தெரிஞ்சிடுங்க. அதோட வெளிநாட்டில் எங்கே முதலீடு வாங்கினாலும் சரி, இல்லை முதலீடை பண்ணாலும் சரி, ஆர்பிஐக்கு தெரியாமல் பண்ணக்கூடாது. அந்த விதிமீறலில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் துணிந்து செஞ்சிருக்காருன்னா யாருடைய பின்புறத்திலிருந்து, அதையும் நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.